வணக்கம், காரைக்குடி மருத்துவர் பேசுகிறேன். அதாவது மருத்துவம் தொடர்பாகவே நமது தலைப்புகள் பெரும்பகுதி அமைந்து விடுகின்றன. சில பொதுநலன், சமூக அக்கறை அந்த மாதிரி தலைப்புகளும் சில இருக்கிறது. அனைத்தையும் தயவுசெய்து விரும்பி பாருங்கள், மருத்துவத்தை மட்டுமே பார்க்காமல். இப்போ இந்த தலைப்பு பார்த்தீங்கன்னா மருத்துவம் இல்லாமல் ஒரு சமூக நலன் சார்ந்த தலைப்பு. அதாவது உங்களுக்கு உங்களுடைய வேண்டுதல் கிடைக்க, உங்களுக்கு தேவை நிறைவேற கிழக்கு நோக்கி சூரிய நமஸ்காரம், கிழக்கு நோக்கிங்கிறதோட சூரிய நமஸ்காரம் பண்ணுங்கள், கண்டிப்பாக உங்களது தேவை கிடைக்கும், வேண்டுவது நடைபெறும். இது வந்து பல வயசானவங்க, முதியவங்க வந்து இப்போ பெரும்பகுதி பெண்கள் பார்த்தீங்கன்னா ஒருத்தருக்கு ஒருத்தர் அட்வைஸ் பண்ணிக்குவாங்க. ஏதாவது ஒரு பிரச்சனைனா நீங்கள் காலையில் எந்திரிச்சோடனே சூரியனை பார்த்து வேண்டி அது நடக்கணும்னு வேண்டிக்கமா, சூரியன் எல்லாம் நடத்தி காட்டுவார் அப்படின்னு மாமிகள் வந்து நல்லா அட்வைஸ் பண்ணுவாங்க. சில பல இடங்களில் கேட்டேன். சரி, இதை ஏன் நம்ம சப்ஸ்கிரைபருக்கு சொல்லக்கூடாது, அதாவது நமக்கு நம்பிக்கை இருக்குது, ஆராய்ச்சி அதெல்லாம் தேவையில்லை, நம்ம சப்ஸ்கிரைபருக்கு சொல்கிறேன், இது வந்து செஞ்சு பாருங்கள், உங்களுக்கு நல்லது நடக்கும் என்ற நம்பிக்கையோடு செய்யுங்கள். சரி, சொல்லிட்ட உடனே கேட்பீங்க, எப்படி சார் பண்ணுறது? காலைல தூங்கி எந்திரிச்ச உடனே பெரும்பகுதி பெண்கள் பார்த்தீங்கன்னா தூங்கி எந்திரிச்சோடனே முதல் வேலையாக குளிச்சிடுறீங்க. குளிச்சுட்டு கிழக்கு நோக்கி ஒரு கும்பிடு போட்டுட்டு அப்புறம் ரெண்டு கையும் வந்து இப்படி விரித்து இப்படி தூக்கி வச்சபடி சூரியனை நோக்கி, சூரிய பகவானே என வேண்டுதல் இது, இதை செய்யி அப்படின்னு வேண்டுங்க. தினந்தோறும் தாராளமாக தினந்தோறும் வேண்டலாம். இப்போ இன்னொரு கேள்வி வரும், டெய்லி குளிச்சுட்டு தான் நாங்கள் கிழக்கு நோக்கி வேண்டணுமா சார்? இல்லை, எனக்கு குளிக்க முடியாட்டியும் பரவாயில்ல, எந்திரிச்சு முகங்கை கால் கழுவி பல்லு தலைக்கிட்டு வாயை குப்பளிச்சுட்டு சூரியனை நோக்கி ஒரு கும்பிடை போட்டுட்டு கையை இப்படி மேலே தூக்கி வேண்டிக்கிட்டு எனது தேவைகள் இது, இதை நிறைவேற்றி கொடு சூரிய பகவானே அப்படின்னு வேண்டலாம். இப்போ பெண்கள், இது வந்து பெண்கள் தான் செய்யக்கூடியது. பெண்களுக்கு வந்து நல்ல ரிசல்ட் தரதா பல பல இடங்களில் மாமிகள் சொல்லி நான் கேள்விப்பட்டிருக்கேன். அதாவது தேவை, அது வந்து என்ன தேவையாக இருந்தாலும் சரி, வேண்டியது சூரிய பகவான்கிட்ட தொடர்ந்து டெய்லி வேண்டையில் அது நடக்கும், கண்டிப்பாக சூரியன் நிறைவேற்றி தருவார் என்பது ஐதீகம். அது பார்த்திங்கன்னா துயரமாக இருந்தாலும் சரி, ஒரு கணவனால் தொல்லை, மாமியால் தொல்லை, நாத்தனார்னால தொல்லை, இல்லை மற்ற தேவைகள், ஏதோ ஒரு சிக்கல், எந்த சிக்கலாக இருந்தாலும் தீர்த்து வைப்பார் சூரியன். ரைட். இப்போ இன்னொரு சந்தேகம் வரும், பெண்கள் அப்படின்னு சொல்லையில குறிப்பாக மாத விளக்க நேரத்தில் தீட்டு சமயத்தில் செய்யலாமா சார்? தாராளமாக செய்யலாம். அந்த நாள் வந்து சூரியனை நோக்கி வழிபடுறத ஒதுக்கி வைக்கணும்னு கிடையாது. முடிஞ்சால் நல்லா குளிச்சுட்டு செய்யுங்க, முடியலையா முகத்தை கழுவிட்டு பல்லை விளக்கிட்டு அந்த இதை நிறைவேற்றுங்கள். ஏன்னா நம்ம வந்து எதையும் சிலையை தொட்டு கும்பிட போகிறதில்ல, கோயில் வாசலில் போய் தொட்டு இது பண்ண போகிறதில்ல. சூரியனை வந்து நோக்கி கையெடுத்து எனக்கு இந்த வரந்தா அப்படின்னு தான் நம்ம கேட்குறோம். தாராளமாக மாதவிடாய் காலத்திலும் தீட்டு காலத்திலும் தாராளமாக செய்யலாம். துயரம் போக்குவதற்கு ஒரு நல்ல ஆலோசனை, வேண்டியது நிறைவேற்றுவதற்கும் ஒரு நல்ல ஆலோசனையாக கருதி இதை பதிவிடுகிறேன். ஏற்று செய்து பாருங்கள், நல்லது நடந்தால் பாராட்டுங்கள். சப்ஸ்கிரைப் செய்துவிட்டு பாருங்கள். வணக்கம்.